என்ன மக்களே, என்ன மக்களே, 10 பொருத்தமும் பக்காவா இருக்கா? சிங்கத்தோட கர்ஜனை எப்படி இருந்துச்சு? பொதுவா பிக் பாஸ் பாக்குறவன் புதுசா, அதாவது சீசன் 7ல இருந்து சீசன் 8ல இருந்து பார்க்க ஆரம்பித்தவர பல பேருக்கு வந்து என்ன விடயம் அப்படின்னு தெரியாம இருந்திருக்கு. பொதுவா வந்து பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த வின்னர் யார் அப்படி என்பதை முதல் நாளே வந்து கணிக்கலாம், சரிங்களா? நான் வந்து அப்படிதான் கணித்து கொண்டிருக்கேன். அப்படித்தான் நான் முதல் நாளே ஒருத்தருடைய பேரை சொன்னா அவங்க தான் 105வது நாள் டைட்டில் அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ்ல சில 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 விடயங்கள் வந்து நடக்கும். ஒண்ணு வந்து அந்த கேமரா வந்து சில விடயங்களை ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிற விதம், பிக் பாஸ் வந்து பாவிக்கிற வார்த்தைகள், பிக் பாஸ் வந்து சொல்ற விடயங்கள், அந்த ஷோவை நடத்துற ஹோஸ்டோட பார்வை, ஹோஸ்ட் வந்து பாவிக்கிற வார்த்தைகள், ஹோஸ்ட் வந்து பல விடயங்கள் வந்து அந்த நபரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் பக்கம் நியாயம் இருக்குன்னு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இயற்கையாவே சில விடயங்கள் நடக்கும். அந்த இயற்கையை காமிக்கும் இவங்க தான் வின்னர் அப்படின்னு இந்த விடயங்களை மாற்ற முடியாது. பிக் பாஸ்ல மட்டுமில்ல, வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட தருணங்கள், இப்படிப்பட்ட விடயங்கள் வந்து கடவுளா வந்து காமிக்கிறத அதை வந்து மாற்ற முடியாது. பொதுவா வந்து பிக் பாஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் அந்த கர்ஜனை, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து வெளியில அந்த விடு விடு அப்படின்னு இருக்குதுல்ல, அந்த இது வந்து சீசன் 4ல ஆரி அர்ஜுனன் அவர்கள் பண்ணாரு. அப்ப ஆரி வெளியில வந்து கத்துவார். இதே மாதிரி ஒரு எபிசோட் தான், இதே மாதிரி எபிசோட் இதற்கு முதல் வாரமோ இதே வாரமோன்னு தெரியல. அதுல வந்து பாலாஜி முருகதாஸ் அவர்கள், அன்பு கேங் அவர்கள், சார் என்ன காரணம் சார் ஆரி அர்ஜுனன் சார், சரி நீங்க யாரு போயிருக்கோம்னு நினைக்கிறீங்க? ஆரி அர்ஜுனன். யார் வந்து எல்லாத்தையும் மாத்தி பேசுறது, யார் வந்து மூளைய இந்த மண்டை சலுகை பண்றது? ஆரி அர்ஜுனன். ஏன் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை தண்ணி வர இல்ல? ஆரி அர்ஜுனன். இங்க அப்ப அந்த எபிசோட் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆரி அவர்கள் வெளியில வந்து அப்படி ஒரு இது ஒன்று ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மொமெண்ட் மாதிரி பண்ணுவாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வீடுமே முத்துக்குமரன் அட்டாக் பண்ணியிருக்கு. ஏண்டா எல்லாத்தையும் ஒரு மக்களே, ஒரு என்னோட 10 வயசு தங்கச்சியோட மூளையை கூட நான் வந்து மாற்ற முடியாது. தப்பான விடயத்தை இது சரி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பிள்ளைக்கு சுயமா சிந்திக்கிற ஒரு இது ஒன்று இருக்கு. இதுங்க 31 வயசு சௌந்தர்யா, 31 30 31 வயசு சௌந்தர்யா, இந்த 35 32 வயசு ராயன், I don't know வயசு எனக்கு தெரியல, எப்படியும் அப்படிதான் இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் மற்றும் பலர் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் மூளை சலுகை பண்ணிட்டாரு, இன்ஃபுளுன்ஸ் பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு. அப்ப உங்களுக்கு மூளை இல்லையாடா, நீங்க யாரா போய் கேட்குறீங்க? ஒரு ஐடியா கொடுக்க சொன்னா சரி, அதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம், மக்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள எதுக்கு கேட்டாலும் முத்துக்குமரன் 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 பார்க்குறவங்களுக்கே காண்டாகுது.
அது மட்டும் இல்லாம இந்த வீக் ஃபுல்லாவே அந்த நாயன்ன்றவன் பைத்தியம் பிடிச்சி திரியிறான் மக்களே, கடிச்சு கடிச்சு வச்சிருவானு தெரியாம கிடக்கு. எதுக்கெடுத்தாலும் முத்து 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 முத்துன்னு. அப்ப இது ஒரு பக்கம், அந்த சௌந்தர்யா ஒரு பக்கம். அப்ப அந்த வீட்டுக்குள்ள நிச்சு பாருங்க முத்துவோட அந்த மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. அவருக்கு துணை அங்க யாருமே இல்லை. அப்ப வீக் அந்த முத்து அவர்கள் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து போனதுக்கு அப்புறம் கடைசியில சொல்லுவாங்கல்ல, சார் நீங்க வந்து போனதுக்கு அப்புறம் எனக்கு ரிலீஃப் கிடைச்சதுன்னு. ஏன்னா முத்துக்குமாரன் அவர்களுக்கு சேதுவன் அவர்கள் அவருடைய ஸ்பீச் மூலமே பல விடயங்களை சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆன மொமெண்ட்டை முத்து அவர்கள் வெளியில வந்து இப்படி கத்துவார், என்ற மாதிரி சிங்கத்தோட கர்ச்சனையா வந்து பண்ணுவாரு. இதெல்லாம் இயற்கை பண்ற விடயங்கள், சரியா? ஆரி அவர்களுக்கு ஒரு எபிசோட்ல எதுக்கு கேட்டாலும் ஆரி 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 என்று அட்டாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆரிக்கு ஒரு ஆரி மேல தப்பில்லை அப்படின்னு தெரிஞ்சுது. கமல்ஹாசன் அவர்களே அந்த எபிசோட் வந்து மறைமுகமாக ஆரி அவர்களை பாராட்டியிருந்தாங்க. இங்கேயும் அதே தான் நடந்தது. விஜய் சேதுபதி அவர்கள் மறைமுகமாக முத்து அவர்களை பாராட்டியிருந்தாங்க. நீங்க தான் வின்னர்னு மறைமுகமாக சொல்லிட்டாரு, சரிங்களா? நேற்று ஒரு சம்பவம், இன்னைக்கு ஒரு சம்பவம். அப்ப ஆரி என்னத்தை பண்ணாரோ அவருக்கு ஒரு ரிலீஃப் ஒன்று கிடைச்சதோ, இங்க முத்துக்கு ரிலீஃப் ஒன்று கிடைச்சது. செம்மையான தருணமா இருக்கும். இதே போல வந்து பிக் பாஸ் 6 தமிழ்ல வந்து அசீம் அவர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க, கத்திருப்பாங்க. வெறித்தனமா இருக்குல்ல. ஆரம்பத்தில இருந்தே மக்கள் வந்து முத்துக்குமரன் அவர்களை ஆரியோட தான் பாக்குறாங்க. 4 வருடங்களுக்கு அப்புறம் கிடைச்ச வைரம் தமிழ் பிக் பாஸ்ல முத்து அப்படின்ற மாதிரி மக்கள் இவரை பார்த்தோன்னே அடுத்த ஆரி அப்படின்னாங்க. அது அந்த காலமும் அந்த கடவுளும் வந்து அந்த தருணங்களை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துவதும் அப்படியான விடயங்களை திரும்ப நடத்தி வைப்பதும் அருமையிலும் அருமை. எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வெறித்தனமா இருந்தது மக்களே. நன்றி.